அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர்களின் பெருக்கம் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. முதல்ல கொஸ்டினை பார்த்துருவோம். Let A vector, B vector and C vector be three vectors such that mod A vector is equal to root three, mod B vector is equal to five, B vector dot C vector is equal to ten and the angle between B vector and C vector is pi by three. If A vector is perpendicular to the vector B vector cross C vector, then mod A vector cross B vector cross C vector is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது J E E main தேர்வில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை நம்ம தமிழில் பார்த்தலாம். A vector, B vector மற்றும் C vector என்பன மட்டு A vector is equal to root three, மட்டு B vector is equal to ஐந்து, B vector dot C vector is equal to பத்து மற்றும் B வெக்டருக்கும் C வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம் பை பை த்ரீ எனுமாறு உள்ள மூன்று வெக்டர்கள் என்க. மேலும் B vector cross C vector என்ற வெக்டருக்கு செங்குத்தாக A vector உள்ளது எனில் மட்டு A vector cross B vector cross C வெக்டரின் மதிப்பு டேஷ்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது இரு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருப்பதற்கான நிபந்தனை என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா புள்ளி பெருக்கல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், குறுக்கு பெருக்கல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இதுவும் நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முதல்ல திசைலி பெருக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ ஓஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் எடுத்துக்குவோம். அதுக்கு ஏ வெக்டர்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஓபி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டர் எடுத்துக்கிறோம். இதுக்கு பி வெக்டர்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறோம். இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஏ வெக்டர் டாட் பி வெக்டருடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். A vector dot B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்டோ மட்டு B vector into cos theta. இதுதான் இதற்கான ஃபார்முலா. இப்போ அதே மாதிரி வெக்டர் பெருக்கம்னா என்னன்னு பார்ப்போம். வெக்டர் பெருக்கம் அல்லது குறுக்கு பெருக்கம் ரெண்டு ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஓஏ வெக்டர் அப்படின்ற வெக்டர் ஏ வெக்டர்னு வச்சுக்குவோம், ஓபி வெக்டர் அப்படின்ற வெக்டர் பி வெக்டர்னு வச்சுக்குவோம். இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டா இந்த A vector cross B vector அப்படின்ற இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும் பாருங்க. A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n cap அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த மட்டு ஏ வெக்டர்ன்றது இதனுடைய எண் மதிப்பு, மட்டு பி வெக்டர்ன்ட்டு இதனுடைய எண் மதிப்பு. இந்த டீட்டா என்பதுன்னா இவற்றை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம். இந்த என் கேப் அப்படின்னா என்னன்னாக்கா இந்த இரண்டு வெக்டர்களுக்குமே செங்குத்தாக உள்ள ஒரு வெக்டர்னுடைய அலகு வெக்டர், அதாவது இந்த வெக்டர்.
இதுதான் வந்து என் வெக்டர். அப்போ இந்த ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டர்னுடைய ஃபார்முலா இதுதான். இப்போ இதனுடைய மட்டு மதிப்பு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது ஏ மட்டு A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்டோ மட்டு B vector into sine theta, இதோட தான் வரும். இந்த திசையை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து எண் மதிப்பு தான், அதனுடைய மட்டு மதிப்பு. இந்த மதிப்பு எதற்கு சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் இரண்டு அடுத்தடுத்த பக்கங்களாக கொண்ட இந்த இணையத்தினுடைய பரப்புக்கு சமமாக இருக்கும். சரியா? இப்போ நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்னன்னாக்கா மட்டு ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டருடைய மதிப்பு ஃபார்முலா என்ன அப்படின்றத நம்மளுக்கு தெரியணும். இப்போ நம்ம சம்முக்கு போவோம். சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தாக்கா ஏபி மற்றும் சி என்பன எந்த கண்டிஷனில் கொடுத்துருக்காங்கன்னா மட்டு A vector is equal to என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, ரூட் த்ரீன்னு சொல்லியிருக்கிறாங்க. மட்டு B vector is equal to ஐந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. B vector dot C vector is equal to என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, பத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பி வெக்டருக்கும் சி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம் பை பை த்ரீன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது angle between B vector and C vector என்ன சொல்லியிருக்கிறாங்க, பை பை த்ரீன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த B vector cross C vector என்ற வெக்டருக்கு செங்குத்தாக ஏ வெக்டர் சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம அவற்றுடைய புள்ளி பெருக்கம் ஜீரோன்னு எழுதலாம். அப்பதான் பார்த்தோம் இல்லையா? அப்ப A vector dot B vector cross C vector is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்குறாங்க பாருங்க, மட்டு A vector cross B vector cross C vector இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ இதை எடுத்துக்குவோம் நம்ம. இதனுடைய இது ரெண்டும் பாருங்க, இதை ஒரு டேர்மாக எடுத்துக்கலாம், இதை ஒரு டேர்மாக எடுத்துக்கலாம். அப்போ இவை இரண்டுக்கும் கிராஸ் ப்ராடக்ட் நடுவில் இருக்கு. கிராஸ் ப்ராடக்ட்னுடைய ஃபார்முலா நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? அப்போ அதனால நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா மட்டு A vector cross B vector cross C vector is equal to இதை ஒரு டேர்மாக எடுத்துக்கிட்டு மட்டு ஏ வெக்டர்னு எழுதலாம். இதை வந்து மற்றொரு டேர்மாக எடுத்துக்கிட்டு மட்டு பி வெக்டர் கிராஸ் சி வெக்டர்னு எழுதலாம். இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, பி ஏ வெக்டருக்கும் B vector cross C vector இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் என்னன்னு சொல்லியிருக்காங்க, செங்குத்துன்னு சொல்லிட்டாங்க, தொண்ணூறு டிகிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஃபார்முலா என்ன, மட்டு ஏ வெக்டர் மட்டு B vector sine theta into n cap தான் நம்மளுக்கு ஃபார்முலா. அப்போ இந்த இடத்துல சைன் போட்டு டீட்டா மதிப்பு என்ன, பை பை டூ.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மட்டுன்றதால நம்மளுக்கு எந்த ஒரு திசையும் இந்த இடத்துல வராது. ஏன்னா இது வந்து மட்டு மதிப்பு. இப்போ இதனுடைய சைன் பை பை டூ நம்மளுக்கு என்ன? சைன் பை பை டூ மதிப்பு ஒன்று. அதனால இந்த இந்த அடுத்த ஸ்டெப்பில் நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா மட்டு ஏ வெக்டர் இன்டூ மட்டு பி வெக்டர் கிராஸ் சி வெக்டர்னு எழுதலாம். ஏன்னா இதனோட மதிப்பு ஒன்று. இப்போ அடுத்தது பாருங்க, இங்கே ஒரு கிராஸ் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா? இது அடுத்து நம்ம ஃபார்முலா பயன்படுத்தி மட்டு ஏ வெக்டர் இன்டூ மட்டு பி வெக்டர் இன்டூ மட்டு சி வெக்டர் இன்டூ இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் பை பை த்ரீன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? சைன் பை பை த்ரீன்னு வரும் இல்லையா? அப்போ சைன் பை பை த்ரீ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா சைன் பை பை த்ரீனுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு? இப்போ மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு C vector into sine pi by த்ரீனா root three by two. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மட்டு ஏ வெக்டர் நம்மளுக்கு தெரியும், கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது ரூட் த்ரீன்னு எழுதிக்கலாம். மட்டு பி வெக்டர் என்ன? ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. மட்டு சி வெக்டர் தெரியுமானாக்கா நம்மளுக்கு தெரியாது. அப்போ இந்த மட்டு சி வெக்டர்னுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்த்தா அவங்க ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? B vector dot C vector is equal to டென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பயன்படுத்தி நம்ம இந்த மட்டு சி வெக்டர் கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? B vector dot C vector is equal to டென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா புள்ளி பெருக்கம். புள்ளி பெருக்கத்துக்கான ஃபார்முலா என்ன? மட்டு பி வெக்டர் இன்டூ மட்டு சி வெக்டர் இன்டூ காஸ் இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம், பி வெக்டருக்கு சி வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஃபைவ் பை த்ரீன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ cos pi by three this is equal to ten. மட்டு பி வெக்டர் என்னன்னு தெரியுமா? மட்டு பி வெக்டர் என்னது? ஃபைவ். இப்போ ஃபைவ் இன்டூ மட்டு சி வெக்டர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். காஸ் பை பை த்ரீனுடைய மதிப்பு என்ன? ஒன் பை டூ இல்லையா? This is equal to ten. அப்போ மட்டு C vector is equal to இந்த ஃபைவ் பை டூவை அந்த பக்கம் கொண்டு போகலாம். டென் இன்ட்டு டூ பை ஃபைவ்னு எழுதலாம். இப்போ அஞ்சு ஒன்று அஞ்சு, இந்த இடத்துல ரெண்டு இல்லையா? அப்போ ரெண்டு ரெண்டு நம்மளுக்கு நாலு. அதாவது மட்டு சி வெக்டர்னுடைய மதிப்பு நாலு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு முன்னாடி என்ன கிடைச்சிருக்கு? மட்டு A vector cross B vector cross C வெக்டர்னுடைய மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? Root three into five into மட்டு C vector into root three by two. இப்போ நம்ம மட்டு A vector cross B vector cross C வெக்டர்னுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு root three into five into மட்டு C vector into root three by டூன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அதாவது root three into five into மட்டு C vector into root three by two.
இதில் மட்டு சி வெக்டரோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இதில் அப்படியே பிரதியிட்டா ரூட் த்ரீ இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு into root three by two. இந்த ரெண்டுக்கு இங்கே இருக்கலாம் அடித்தா இங்கே ரெண்டு வரும். Root three into root three என்ன? Three. Five into two ten, அதாவது முப்பது. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். அதாவது மட்டு A vector cross B vector cross C vector மதிப்பு என்ன? முப்பது. இதுதான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம புள்ளி பெருக்கம், குறுக்கு பெருக்கல் மற்றும் செங்குத்து பண்பு இந்த பண்புகளை பயன்படுத்தி ஒரு J E E Main previous year question பார்த்தோம் இல்லையா? இது உங்களுக்கு நல்ல முறையில் புரிஞ்சுக்கன்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.